கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் மூன்றாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். யோனா மூன்று ஐந்திலே நாங்கள் வாசிக்கிறோம். அப்பொழுது நினிவேயிலுள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் இரட்டுடுத்தி கொண்டார்கள். இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கின்ற காரியம், நினிவே பட்டணத்திலே ஜனங்களுடைய அக்கிரமம் பெருகியது. தேவன் தம்முடைய ஊழியக்காரனாகிய யோனாவை அனுப்பினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். யோனா வந்து சத்தியத்தை அறிவித்த பொழுது இந்த நினிவே பட்டணம் தேவனாலே கைவிடப்பட்டுவிடும், அழிக்கப்பட்டுவிடும், கவிழ்க்கப்பட்டுவிடும் என்று சுவிசேஷத்தை அறிவித்த பொழுது, தேவனுடைய செய்தியை அறிவித்த பொழுது, இங்கே நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஜனங்கள் அங்கே மனம் திரும்புகிறதை பார்க்கிறோம். தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி. விசுவாசம் இல்லாமல் நானும் நீங்களும் உபவாசித்து ஒரு பலனும் கிடையாது. தேவனை விசுவாசித்து உபவாசிக்க வேண்டும். வாழ்க்கையிலே நெருக்கடிகள், துன்பங்கள், பல்வேறு விதமான எங்களுக்கு எதிரடியான சூழ்நிலைகள் எப்பொழுதும் வரலாம். ஆனால் நாங்கள் தேவனை விசுவசித்து உபவாசித்தால் இந்த வெறும் உபவாசம் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் தேவனை விசுவாசித்து நாங்கள் உபவாசித்தால் அந்த மாற்றங்களை நாங்கள் கண்டு கொள்ளலாம். எல்லாருடைய வாழ்க்கையும் எப்பொழுதுமே மேன்மை தருகின்றதாக, உயர்வு தருகின்றதாக இருந்து விடுவதில்லை. சறுக்கல்களும் பள்ளத்தாக்குகளும் வீழ்ச்சிகளும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசிக்க வேண்டும். நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், உபவாசம் ஒரு காரியத்தை செய்யாது. ஆனால் தேவனை விசுவாசித்து நாங்கள் உபவாசித்தால் கர்த்தர் இந்த காரியத்தை செய்வார். இதைத்தான் நாங்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நினிவே பட்டணம் பாதுகாக்கப்பட்டது, தேவன் மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதே போல கர்த்தர் நமக்கு இரங்க வேண்டுமாயிருந்தால் தீங்குகளுக்கு விலக்கி காக்க அவரால் கூடும். எங்களுடைய உபவாசங்கள் எங்களுடைய சபைகளுக்கும் சபையில் உள்ள ஊழியர்கள் மற்றும் விசுவாச பிள்ளைகளுக்கும் விரோதமான சூழ்நிலைகளை மாற்றும்.
ஆசீர்வாதமாக மாற்றும். சாபங்கள் ஆசீர்வாதமாக மாறும். பாவங்களில் இருந்து விடுதலையாக்கி தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்துவார், நீதிமானாக மாற்றுவார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளையும் தேவனால் மாற்றக்கூடும் என்ற விசுவாசத்தோடு நானும் நீங்களும் உபவாசிப்போம். நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய சபையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நினிவே பட்டணத்திலே ஜனங்கள் விசுவாசித்து, தேவனை விசுவாசித்து உபவாசித்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். விசுவாசத்தோடு உபவாசிக்கிற பிள்ளைகள் கர்த்தரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள போகிறபடியால் நன்றி அப்பா. இந்த ஜெபத்தோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும். எதிரடியான எல்லா சூழ்நிலைகளும் மாறட்டும். கர்த்தருடைய மகிமையினாலே பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் நடக்கட்டும். நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, சுவிஸ் தேசத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் பிற்பகல் ரெண்டு மணிக்கு Luzern பட்டணத்திலே ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. நீங்களும் அதில் இணைந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.